வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய ஸ்ரீமதி மைதிலி, அத்தியாயம் 37. விற்றென முகத்தின் மீது வந்து மோதிய குளிர்ந்த காற்றை அனுபவித்த வண்ணம் சித்தப்பா முத்துசுவாமி கண்களை மூடிக்கொண்டு ஜன்னல் கதவின் மீது சாய்ந்தபடி தமது வருங்காலத்தை பற்றி சிந்திக்கத் தொடங்கினார். குளிர்ந்த காற்று அவரது குழம்பிய மூளையை ஆசுவாசப்படுத்தவே விரைவில் அது தெளிவுற்றது. வழக்கம்போல் எந்த விதமான இடர்களையும் கண்டு சேராத திடத்தை அது மீண்டும் ஏற்றது. கையில் பணம் இருக்கிறது, கவலை இல்லை என்ற தெம்பு மூளைக்கு வேண்டிய திடத்தை ஊட்டவே ஓடுகின்ற ரயிலில் அவரது வருங்காலத்தை பற்றி பிரம்மாண்டமானதொரு திட்டத்தை வகுக்கத் தொடங்கிவிட்டது. ரயில் புறப்பட்டு விடுமே என்கிற அவசரத்தில் அவர் தனது கிராமத்திற்கு அருகாமையில் இருந்த ஸ்டேஷனுக்கு பிரயாணச்சீட்டு வாங்கியிருந்தார். வண்டியில் ஏறி அமர்ந்தவுடனே தமது சொந்த கிராமத்திற்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்ற ஆசை அவரிடமிருந்து மறைந்துவிட்டது. அதற்கு தக்க காரணங்கள் இருந்தன. மங்கள பவனத்தில் மங்களம்மாவை தமது இஷ்டப்படி ஆட்டி வைத்து கொண்டு ஆடம்பரமாக வாழ்ந்த அந்த நாளிலே என்றால் தமது கிராமத்திற்கு மிகவும் குஷியுடன் திரும்பி சென்றிருப்பார் சித்தப்பா. கிராமத்திலிருந்து அவரது உற்றார் உறவினர், நண்பர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் அனைவரும் அப்பொழுது அவரை பற்றி மிகவும் பிரமாதமாக எண்ணியிருப்பார்கள். வாங்கோ தேசெதிர்வாள், வாங்கோ, ஊரை பற்றி மறந்தே போய்விட்டீர்களே என்றெல்லாம் புகழ்ந்து வரவேற்றிருப்பார்கள். முத்துசுவாமி இன்னைக்கு எங்காத்திலே போஜனம் பண்ணணும் என்று உபசரித்து விருந்துண்ண வருந்தி அழைத்திருப்பார்கள். ஆனால் இப்பொழுது கிராமத்தில் இருக்க இரண்டொரு வம்பர்களுக்கு எப்படியும் சில தினங்களாவது முத்துசுவாமியின் உண்மை நிலை புரிந்துவிடும். அல்லது எங்கேயாவது சென்று பாடுபட்டு விஷயத்தை கிரகித்து கொண்டு வந்து விடுவார்கள் அந்த யமகாதகர்கள். சித்தப்பா முத்துசுவாமியை அவர் உறவினர்கள் அடித்து விரட்டிவிட்டார்கள் என்ற ஒரு கதை ஊரில் பரவிவிட்டால் அதற்கு பிறகு ஆற்றங்கரைக்கோ குளத்திற்கோ சித்தப்பா தலை நிமிர்ந்தவராக போய் வர முடியவே முடியாது. தெருவில் நடக்கக்கூட முடியாத நிலையில் அவர் சுதந்திரம் பங்கமடைந்துவிடும். செல்வம், அந்தஸ்து, புகழ் போன்றவை குன்றிவிடும்போது ஒரு மனிதன் ஒரு காலும் தன் சொந்த ஊரின் பக்கமே தலை காட்டக்கூடாது என்பது அவரது கொள்கை. எனவே இந்த ஒரு காரணத்திற்காக இந்த நிலையில் அவர் தமது கிராமத்திற்கு போதும் விருப்பத்தை மூட்டை கட்டி தூர வைத்து விட்டார். இரண்டாவதாக இன்னொரு முக்கிய காரணமும் அவரை சொந்த ஊருக்கு திரும்பாது முட்டுக்கட்டை போட்டது. சித்தப்பா முத்துசுவாமிக்கு கையில் கொஞ்சம் பணம் கிடைத்ததும் வாழ்க்கையிலே தமது நம்பிக்கை அனைத்தையும் இழக்க அவர் விரும்பவில்லை. மங்களம் போகட்டும், ஸ்ரீகாந்தன் போகட்டும், பத்மினி போகட்டும், யார் போனால் என்ன? நம்மால் மிஞ்சிய காலத்தை எப்படியாவது கழிக்க முடியாதா என்ன?
தம்மை தாமே திடப்படுத்தி கொண்டிருந்தார். பிற்காலத்தை கஷ்டமின்றி செலவழிக்க அவருக்கு ஒரு புது வழி சட்டென மூளையில் உதயமாகியிருந்தது. அந்த வழியை கடைபிடித்து வாழ வேண்டுமானால் அவரது சொந்த கிராமம் உபயோகப்படாது. ஏனெனில் உள்ளூரில் விலை போகாத சரக்கு அவரது புதிய திட்டம். அதை வெளியூரில்தான் விலைப்படுத்தியாக வேண்டும். எனவே அவர் தமது சொந்த கிராமத்துக்கு திரும்பி செல்ல விரும்பவில்லை. குறித்த ஸ்டேஷனை அடைந்ததும் சித்தப்பா தமது மூட்டைகளுடன் வண்டியை விட்டு இறங்கினார். ஸ்டேஷனுக்கு வெளியே வந்ததும் அங்கு நின்று கொண்டிருந்த பஸ்ஸுகள் ஒன்றில் ஏறி தமது கிராமத்திற்கு 30 மைலுக்கு அப்பால் இருந்த கருந்திட்டாங்குடி என்ற கிராமத்திற்கு செல்ல பிரயாணச்சீட்டு வாங்கி கொண்டார். கிராமத்தை வந்து அவர் அடையும் பொழுது அந்தி வேளையாகிவிட்டது. கொஞ்சமும் மனம் கலங்காது கடை தெருவிலிருந்த ஒரு பெட்டி கடையிலிருந்து கொஞ்சம் பழங்களும் வெற்றிலை பாக்கும் வாங்கி கொண்டு திருக்கோடியிலிருந்த பாழடைந்த சத்திரத்தில் சென்று தங்கினார். பழத்தை சாப்பிட்டு பசியை தணித்து கொண்டார். வெற்றிலையை மனம் குளிர வரை போட்டு துப்பிவிட்டு நிம்மதியாக மேல் தொண்டை உதறி போட்டுக்கொண்டு அங்கு கிடந்த ஒரு செங்கல் துண்டை தலையணையாக அமைத்து கொண்டு நிம்மதியாக உறங்கினார். மறுநாள் காலை எழுந்ததும் ஸ்நானம் முதலியவற்றை முடித்துக்கொண்டு வீடு தேடும் படலத்தில் ஈடுபட்டார். கிராமத்தில் ஒரு தெருவின் முடிவில் ஊருக்கு எல்லைப்புறமாக அமைந்த இடத்தில் பல நாட்களாக மூடி கிடந்த ஒரு வீடு சுலபமாக வாடகைக்கு கிடைத்துவிட்டது. வாடகையும் மாதம் 1 ரூபாய் என்பதை அறிந்ததும் ஒரு வருஷத்திற்கு முன்பணமாக வாடகை கொடுத்து அதை ஒப்பந்தம் செய்து கொண்டு அன்று பகல் பொழுதே குடியேறிவிட்டார். 4-5 தினங்களுக்கு பிறகு ஒரு நாள் முத்துசுவாமி வீட்டை பூட்டி கொண்டு அருகிலிருந்த சிறு நகரத்து கடை தெருவுக்கு சென்றிருந்தார். திரும்பி வரும்பொழுது ஒரு பெரிய கள்ளி பெட்டியில் பலவித சீசாக்களையும் புட்டிகளையும் டப்பாக்களையும் அடைத்து நிரப்பி எடுத்துக்கொண்டு வந்தார். மறுதினம் விடிந்ததும் விடியாததுமாக அவரது வீட்டின் வாயில் முன்புறத்தில் வைத்திய பூஷணம் முத்துசுவாமி தீட்சிதர். இவ்விடத்தில் எல்லாவித ரோகங்களுக்கும் வைத்தியம் செய்யப்படும். பேய், பிசாசு, பில்லி சூனியம் முதலிய கோளாறுகளுக்கு மந்திர கயிறுகள் கட்டப்படும். தேள்கடி மருந்து, பாம்புக்கடி மருந்துகள் விற்கப்படும். கக்குவானுக்கு பிரத்யேக லேகியமும் க்ஷயரோகத்திற்கு விருத்தாங்க பஸ்பமும் விற்கப்படும். நரைமயிறு கருக்கும் தைலமும் கிடைக்கும். சர்வரோக சஞ்சீவியும் கைவசம் உள்ளது என்று வரலாறு தாங்கியதொரு பெரிய கரும்பலகை தொங்கிக் கொண்டிருந்தது. மாடு மேய்க்கும் பையன் ஒருவன் வாசலில் தொங்கிய பலகையை வியப்புடன் பார்த்துவிட்டு திண்ணை மீது மான் தோளின் மேல் அமர்ந்து கொண்டிருந்த வைத்தியர் பூஷணத்தை வைத்து கண் வாங்காத ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டு நின்றான். தண்ணீர் எடுத்தோட ஆற்றுக்கு கிளம்பியிருந்த பெண்கள் ஆச்சரியத்துடன் கனமான குடம் இடுப்பு கழுத்து அழுத்துவதை கூட லட்சியம் செய்யாது வைத்தியரை விரைத்து பார்த்து கொண்டு நின்றார்கள். 1 2 3 என்று வைத்திய பூஷணத்தின் வாயில் முன் கூட்டம் பெருகத் தொடங்கியது. சில மணி நேரத்தில் நெருப்பு போல் செய்தி பரவத் தொடங்கவே முத்துசுவாமி பலகையை தொங்கவிட்டு சில மணி நேரங்களில் பிரபல வைத்தியர் என ஊர் முழுவதும் அறிமுகமாகிவிட்டார். மங்களம்மாள் வீட்டில் குடியிருந்து சந்தித்த வைத்தியர்கள், அவர்கள் அளித்த மருந்துகள், ஸ்ரீகாந்தன் நோயுற்ற போது சந்திக்க நேர்ந்த வைத்தியர்கள், அவர்கள் மருந்து விவரங்கள் அவை அனைத்தும் சித்தப்பாவை ஒரு பிரபல வைத்தியராக்கி விட்டிருந்தன. எனவே அவர் தாம் இதனால் வரை அனுபவ வாயிலாக அறிந்திருந்த வைத்திய கலையை மற்றவர்களிடம் அபியசிக்க தொடங்கிவிட்டார். தற்கால நவீன சிகிச்சை முறைகள் அவருக்கு வெகுவாக பயன்பட்டதென்றே சொல்ல வேண்டும். 2 விதமான மாத்திரைகள், 4-5 வித களிம்புகள், 2 சூர்ணங்கள் இவைகளை கொண்டு அவர் சகல வியாதிகளையும் குணப்படுத்த ஆரம்பித்து விட்டார். இத்துடன் தமது சொந்த மூளையையும் பயன்படுத்தி கொண்டு சில கைவைத்திய முறைகளையும் அபிஷேகிக்கலானார். முத்துசுவாமியின் புகழ் அந்த கிராமத்திலும் அருகிலும் விரைவாக பரவ தொடங்கிவிட்டது. ஆஸ்பத்திரி என்பது அருகில் இல்லாத அந்த கிராமம் அவரது சேவையை நன்கு பயன்படுத்தி கொள்ள ஆரம்பிக்கவே முத்துசுவாமியின் பாடு ஆபத்தாகிவிட்டது. வாரத்திற்கு இருமுறை புதிய மருந்துகள் வாங்கி வர அவர் நகரத்திற்கு சென்று வர வேண்டி வந்தது. காலையில் எழுந்ததும் முதல் இரவு படுக்கும் வரை ஓய்வின்றி நோயாளிகள் கூட்டம் அவர் வீட்டு வாசலை நெருங்கவே நெருக்கவே சித்தப்பாவினால் இந்த வேலையை தனியாக சமாளிக்க இயலவில்லை. கூட உதவிக்கு ஒரு ஆளை நியமித்து கொண்டு அவர் கிராம மக்களுக்கு சேவை புரிய தொடங்கினார். பொருளாதார வகையிலே அதிக லாபம் ஒன்றும் அவர் எதிர்பார்த்தபடி கிட்டவில்லை. ஆனால் கையை கடிக்காது வரவிற்கும் செலவிற்கும் ஏற்றதாக இருக்கவே சித்தப்பா தமது பூர்வாசிரமத்தை முற்றிலும் மறந்தவராக நிம்மதியாக அந்த சிறு கிராமத்தில் 6 மாதங்களை ஓட்டிவிட்டிருந்தார். சொந்தமாக உழைத்து சாப்பிடுகிறோம் என்ற சந்தோஷத்தினாலோ என்னவோ அவர் உடலை வருத்தி கொண்டிருந்த வயிற்று நோவு கூட அவரிடமிருந்து வாபஸாக்கி விட்டிருந்தது. பிறரது வாழ்விலே தலையிட்டு சோதனைகள் பல புரிந்து வாழ்ந்து வந்த சித்தப்பாவின் வாழ்விலும் ஒருவர் புகுந்து குழப்பமிட துணிந்து விட்டார். எதிர்பாராத சமயம் முத்துசுவாமியின் நிம்மதியான வாழ்விலே ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டுவிட்டது. பக்கத்து கிராமம் ஒன்றில் ஒரு திருமணத்தை நடத்தி வைத்துவிட்டு மூட்டையுடன் திரும்பி வந்து கொண்டிருந்த புரோகிதர் சுப்பனா இருட்டிவிடவே தமது கிராமத்திற்கு திரும்ப எத்தனிக்காது கருத்திட்டாங்குடியிலே அன்று இரவை கழிக்க விரும்பினார். அவர் வந்திறங்கிய வீட்டின் எஜமானர் முத்துசாமியிடம் சில காலமாக சிகிச்சை பெறும் காச நோயாளி. வைத்திய பூஷணத்தை பற்றி அவர் இரண்டொரு வார்த்தைகள் சொன்னதும் சுப்பனா திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தார். வெகு காலமாக கிராமத்தில் அவருக்கும் முத்துசுவாமிக்கும் விரோதம். அதை இப்பொழுது அவர் வெகுவாக பயன்படுத்தி கொண்டார். முத்துசுவாமி தீட்சிதரா? அது யார்?
யாரது? வழுக்கை தலையாக ஆசாமி கொஞ்சம் ரெட்டை நாடியாக இருப்பார். வலது கன்னத்தில் சிறு மச்சம் இருக்கும். முன்னங்கையில் கூட ஒரு வெட்டுக்காயம் இருக்கும். அவரையா சொல்கிறீர்கள் என்று ஆத்திரத்துடன் விசாரித்தார். ஆமாம், நீங்கள் சொல்லும் அடையாளம் ஏறக்குறை சரிதான். ஏன் இப்படி கேட்கிறீர்கள் என்று ஆச்சரியத்துடன் கேட்டார் வீட்டின் எஜமானர். வைத்தியர் என்று அவனுக்கு எவன் பட்டம் கொடுத்தான்? இந்த முத்துசுவாமி பயல் இப்படி ஒரு வேஷம் போட்டுக்கொண்டு எத்தனை நாளாக ஊரை ஏமாற்றி கொண்டிருக்கிறான்? இதென்ன கூத்து என்று கேட்டுவிட்டு சுப்பண்ணா அட்டகாசமாக சிரித்தார். 6 மாத காலமாக நம்பிக்கையுடன் முத்துசுவாமி அளித்த லேகியத்தை 3 வேளை கிரமமாக சாப்பிட்டு வந்த அந்த நோயாளிக்கு இதை கேட்டதும் உடல் ஒரு முறை வியர்த்து வழிந்து விட்டது. எவனோ ஒரு வேஷதாரி வைத்தியன் என்று பொய் சொல்லி ஏமாற்றி பணத்தை பிடுங்கி கொண்டு ஏதோ ஒரு விஷத்தை கொடுத்திருக்கிறான். நம்பிக்கொண்டு அதை இதுநாள் வரை சாப்பிட்டு விட்டோமே, அட கிரகச்சாரமே என்று நான் தனக்குள் எண்ணி பதை பதைத்து போனார். நீர் சொல்வது உண்மையா? முத்துசுவாமி தீட்சிதர் வைத்தியர் அல்லவா என்று அவர் குமரினார். சுப்பண்ணா கடவுடன் சிரித்தார். கையை கொட்டி ஆர்ப்பரித்தார். முத்துசுவாமி மெடிக்கல் காலேஜ் பக்கம் கூட ஒதுங்கியவன் இல்லையே. கிராமத்தில் எல்லையை தாண்டாது என் கண்முன் வளர்ந்து 50 வருஷங்கள் ஓட்டிவிட்டிருந்தான். பிற்பாடு நகரத்தில் அவன் சொந்தக்காரர்கள் வீட்டில் கொஞ்ச காலம் ஊழியம் செய்து கொண்டிருந்தான். அங்கே ஒழுங்காக நடந்து கொள்ளாததால் தள்ளாத வயது என்று கூட தாட்சணியம் பாராது அவர்கள் விரட்டிவிட்டார்கள் என்று கேள்விப்பட்டேன். சொந்த ஊருக்கு திரும்பி வர பயந்து இவன் இப்படி ஒரு வேஷம் போட்டு கொண்டு திரிகிறான். கேட்டால் சிரிப்புதான் வருகிறது. 6 மாதமாக ஊரை நன்றாக ஏய்க்கிறான். அடராமா என்று கூறிவிட்டு நகைத்தார். இதை நீர் நிரூபிக்க முடியுமா என்று வீட்டுக்காரர் அதட்டி கேட்டபோது சுப்பண்ணா மறுநாளே நிரூபிப்பதாக ஒப்புக்கொண்டார். அதன்படி மறுநாள் அந்த நோயாளி மற்றும் ஊரில் உள்ள சில முக்கிய மனிதர்களுடன் வைத்திய பூஷணத்தின் இல்லத்திற்கு ஏகினார். ஊரில் செல்வாக்கு மிக்கவராக வாழ்ந்து வந்த அவருக்கு தன்னால் ஒரு கிழவர் ஏமாற்றி பொருள் பறித்து விட்டார் என்பதை தாள முடியவில்லை. வீட்டை நோக்கி புயல் போல் பெருக்கி வந்த கூட்டத்தை கண்டு சித்தப்பா திடுக்கிட்டு போனார். கூட்டத்தின் முன்னால் தலைமை வகித்து நின்ற தங்கள் கிராமத்து ஆசாமியான சுப்பண்ணாவை கண்டதும் அவரது சப்த நாடியும் ஒடுங்கி போயிற்று. ஏண்டா முத்து, நீ எந்த காலேஜில் வைத்தியம் படித்தாய்? இது என்ன வேலை? ஊரை ஏமாற்ற இது என்னடா வேஷம் என்று சுப்பண்ணா அதிகாரமாக சொன்னார். சமயத்துக்கு தக்க வாதம் புரிய நாவன்மை பெற்றிருந்த சித்தப்பாவினால் பேச முடியவில்லை. கிராமத்து மக்கள் உண்மை அறிந்ததும் என்ன செய்வார்களோ என்ற கிலியில் கை கால்கள் பதற நா வறண்டு போக மூர்ச்சித்து விடும் நிலையில் நின்றார். 6 மாத காலமாக ஊரை ஏமாற்றி கொண்டு பாவி இவன் செய்த காரியத்திற்கு கை காலை உடைத்து போட வேண்டும். வைத்தியரா வைத்தியர், மூஞ்சியப்பார் என்று கூச்சலிட்டார் கூட்டத்தில் இருந்த ஒருவர். நான் சொன்னேன், நீங்கள் நம்பவில்லை. இப்போது எல்லோரும் சேர்ந்து அவமானப்படுங்கள் என்று ஆக்ரோஷமாக கத்தினார் ஊரில் வெகு காலமாக நாட்டு மருத்துவராக இருந்த பண்டிதர் ஒருவர். கண்ட மருந்துகளை கொடுத்து என் குழந்தையை கொல்ல பார்த்தானே இந்த கிழவன், பாவி என்று கூக்குரலிட்டாள் ஒரு இளம்பெண். விஷம் நெருப்பாக ஊரில் பரவி விடவே அடி உதை என்ற கோஷங்களுடன் முத்துசுவாமியின் சிகிச்சை சாலை முன்பு ஜனங்கள் பெருந்திரளாக கூடிவிட்டனர். சமயத்தை பயன்படுத்தி கொண்டு சில கலாட்டா பேர்வழிகள் வாயிலில் தொங்கிய கரும்பலகையை இழுத்து பீத்து போட்டு உடைத்தார்கள். சிலர் கற்களை கூரை மீது வீசினார்கள். சிலர் வாயில் வந்தபடி கத்தினார்கள். கொலையோ வேறு கோரமான விபத்துகளோ ஏற்படும் முன் ஊருக்கு பெரியவர்களான சிலர் ஒன்று கூடி கோபத்துடன் திரண்டு வந்த கூட்டத்திற்கு ஆறுதல் கூறி கலைய செய்தார்கள். வயது காலத்தில் விவேகமாக வாழாது ஊரை ஏமாற்ற புறப்பட்டதன் விளைவை பற்றி முத்துசுவாமியின் மனதில் உரைக்கும்படி வசைப்பாடி அவரை உள்ளே போக சொல்லிவிட்டு அவர்கள் வந்த வழியே சென்று விட்டார்கள். கூட்டம் கலைந்தது. அந்தி பொழுது வந்தது. மெல்ல கதவை திறந்து கொண்டு வெளியே எட்டி பார்த்தார் முத்துசுவாமி. கோபமடைந்த கிராமத்து மக்கள் தமது சிகிச்சை சாலையின் வாயிலில் செய்திருந்த அலங்கோலத்தை கண்டார். இதோடு பிழைத்தோமே போதும் என்று ஞானோதயம் அவருக்கு ஏற்பட்டது. அதற்கு பிறகு அங்கே நீடித்து தங்கியிருக்க அவருக்கு பயமாக இருந்தது. அவமானம் ஒரு புறம் இருக்க உயிருக்கே ஆபத்து விளையக்கூடும் என்று உணர்ந்த தீட்சிதர் அன்று இரவே தமது பொருள்கள் அனைத்தையும் திரட்டி மூட்டையாக கட்டி கொண்டு வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கிய தமது சொந்த கிராமத்திற்கு கிளம்பினார். சேற்றிலும் முள்ளிலும் தலையிலும் பெரும் பாரத்துடன் இரவு முழுவதும் நடந்த களைப்பை அவரது நலிந்த உடல் தாள முடியவில்லை. ஊரை வந்து அடைந்த சில தினங்களில் கால்கள் வீங்கி கொண்ட முத்துசுவாமி படுத்த படுக்கையாகிவிட்டார். கையில் இருந்த பொருளும் கரைந்து விட்டது. பக்கத்து கிராமத்திலே அவர் செய்த மோசடியை கேள்விப்பட்டு கிராமத்தில் இருந்த அவரது உற்றார் அவரை இகழ்ச்சியாக கருத தொடங்கவே யாருடைய உதவியையும் அவர் கோர முடியாது. மிகவும் பயங்கரமான நிலைமையில் அனாதை போல் தமது வீட்டின் திண்ணையில் கேட்பாரற்று நோயாளியாக கிடந்தார். இந்நிலையில் ஒரு நாள் அவரது விலாசத்தை நாடி ஒரு அழைப்பு பத்திரம் வந்தது. தபால்காரன் கொண்டு வந்து தமது முன் வீசி எறிந்த அந்த பத்திரிகையை ஆவலுடன் எடுத்து கண்களை ஊன்றி படித்து பார்த்தார். ஆச்சரியமும் திகைப்பும் எய்திய சித்தப்பாவுக்கு அந்த அழைப்பு பத்திரிகை ஒரு புதிய நம்பிக்கையை உண்டாக்கியது. எனவே அவர் தமது பலகீனத்தையும் பொருட்படுத்தாது நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டார். அப்படியா சமாச்சாரம், ஒரு வழி செய்கிறேன் என்று தமக்குள் முணுமுணுத்த வண்ணம் தலைமாட்டில் கிடந்த கசங்கிய ஒரு தாளையும் பென்சிலையும் கையில் எடுத்துக்கொண்டார். இவ்வளவு பாடுபட்டும் கூட சித்தப்பாவின் விசித்திர மூளை கொடி கொடியாக கிளைவிடும் தமது புதிய யோசனைகளை இன்னமும் கைவிடவில்லை. அவரது மூளை விடுவித்தது. கை பரபரவென்று ஒரு கடிதத்தை வேக வேகமாக வரையத் தொடங்கியது.